பூர்வாங்க வரவு செலவு திட்ட கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. நகர மற்றும் கிராமிய வீடமைப்பு, நகர அபிவிருத்தி, நகர திட்டமிடல், கழிவு முகாமைத்துவம் மற்றும் சுற்றாடல் பாதுகாப்பு, நீர் விநியோகம், கழிவறை வசதி ஆகிய வேலைத்திட்டங்கள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டன. நாட்டின் சகல மாகாணங்களிலும் இயங்கி வரும் இந்த பிரிவுகளோடு தொடர்புடைய வேலைத்திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. அரசாங்கம் உரிய வகையில் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதால் உரிய காலத்துக்குள் உரியவாறு அவற்றை பயன்படுத்தாவிடில் அது பிரச்சினையாகும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். வீடமைப்பு மற்றும் கட்டிட நிர்மாணங்களின் போதும் நகர திட்டமிடல்களின் போதும் பிரதேச மக்களின் கருத்துக்கள் மற்றும் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். தான் தோன்றித்தனமாக மேற்கொள்ளப்பட்டுள்ள நிர்மாணங்கள் காரணமாக பல்வேறு பகுதிகளில் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளப்படாத மற்றும் வலுவிழந்த பயன்பாட்டுடன் கூடிய அரச கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார். இதேவேளை காணி கையகப்படுத்தும் போது கொடுப்பனவு தொடர்புடைய சட்ட ரீதியான பிரச்சினைகளுக்கு வழங்கக்கூடிய தீர்வு தொடர்பில் யோசனை தயாரிக்குமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அரச வீடமைப்பு வேலைத்திட்டங்களில் தற்போது பயன்பெறாத ஆனால் பயன் கிடைக்க வேண்டிய மக்களுக்காக அரசாங்கம் தலையிட்டு அதனை உறுதிப்படுத்துவதற்கான நடைமுறை குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. வங்கிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கான வாய்ப்புகளை கண்டறியுமாறு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அமைச்சர் அனுர கருணாதிலக, பிரதி அமைச்சர் DP Sarath உள்ளிட்டோரும் இதில் இணைந்திருந்தனர்.